உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha Sha vibe celebrities, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் சினிமாவில் ரெட் கார்டு கேள்விப்பட்டிருக்கோம், சீரியலில் முதல் முதல்ல ரெட் கார்டு. அதுவும் தமிழ் சீரியலில் மட்டும் கிடையாது, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடாவில் raveena வந்து நடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சங்கம் ரெட் கார்டு கொடுத்ததனுடைய பின்னணி என்ன? அதாவது ஒட்டுமொத்த யூனிட்டையுமே நம்ப வச்சு இப்படி ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. இதனால பல லட்சங்கள் ரவீனாவால் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிவி வட்டாரம் ஒரு கோபத்துடன் raveena மீது இருப்பதற்கான காரணம் என்ன? அது மட்டும் இல்லாமல் பிரதீப்புக்கு அன்னைக்கு ரெட் கார்டு அவங்க கொடுத்தாங்க, இப்போ அவங்க நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெட் கார்டு சங்கமே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலையும் ஒரு சிலர் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பயுமே நம்ம லைஃப்பில் நம்ம ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், இல்லை நல்ல கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம்னா அடுத்த லெவல் போகணும்னு நினைப்போம். ஒரு மீட்டிங் வருது அப்படின்னா இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் வந்துச்சுன்னா அதை இங்கிலீஷில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைப்போம். இங்கிலீஷில் பேசுறதுக்கு ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா Supernova A I spoken English Course-இல் ஒரு ஏஐ உங்களோட இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ணும், உங்களை கரெக்ட் பண்ணும். மந்த்லி ட்வைஸ் ஒரு ட்ரெயினர் உங்களை வந்து மானிட்டர் பண்ணி உங்களுக்கான ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. Speaking, listening, vocabulary, grammar, mail drafting இப்படி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை ஏஐ மூலியமாக நீங்கள் தமிழ்லேயே கற்றுக்கலாம். இதை சிம்பிளாக யார் வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலமாக உங்களுடைய கெரியர்லையும் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். முதல்ல வர்ற நூறு பேருக்கு எழுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ரவீனாவுக்கு ரெட் கார்டு கொடுத்தது அவ்வளோ பெரிய விஷயமா ஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்களுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹெச்ஆர் ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. இன்னைக்கு வேலையில் ஜாயின் பண்ணுற நிறைய பேர் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதற்கும் இந்த ரவீனாவுடைய இன்சிடென்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ முக்கியமான ஒரு வீடியோ, சரிங்களா? raveena அப்படின்றவங்க வேற லெவலில் டான்ஸ் பண்ணுவாங்க. ஜெயம் ரவியே வந்து இந்த பொண்ணு ஆடுறதை பார்த்து நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்ஸ்டாகிராம்லேயே அவ்வளோ அழகாக வந்து ஆடுவாங்க. ஹைலி டேலண்டட் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க இப்போ ஜி டிவிலையும் ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணும்போது இந்த தமிழ்நாடு இந்த சீரியல் சங்க அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஜி டிவியில் நீங்கள் எப்படி வாய்ப்பு கொடுக்கலாம், நாங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு பேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கோம்ல, அந்த பொண்ணு பண்ணிட்டு போனதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜி டிவி கிட்டேயே அந்த சங்கத்திலிருந்து கேள்வி எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக போய் பார்த்தோம் அப்படின்னா, சிந்து பைரவி அப்படின்ற ஒரு சீரியல், ஸோ இவங்க raveena அவங்களுக்கு வந்து தான் வந்து ஒரு சோலோ ஹீரோயினாக சீரியலில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. அது தப்பு கிடையாது. ஸோ அப்போ சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது சேனல் வந்து என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஹீரோயின் அப்படின்னா நிறையா வந்து சப்ட்ராக் வந்து பண்ண முடியாது, நிறையா வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு வந்து கண்டென்ட் எடுத்துகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க, ரெண்டு ஹீரோ இருக்காங்க அப்படின்னா சப்ட்ராக் நிறையா பண்ணலாம். அப்படி அதை வந்து ப்ரொலாங் பண்ணுறதுக்கு நிறைய எபிசோட் கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஹீரோயின் அப்படின்னு சிந்து பைரவி அந்த சீரியல் வந்து லான்ச் பண்ணுறாங்க. லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா raveena அவங்கக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. இவங்களுக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்கும்போது, ஏம்மா உங்களை ஃபோர்ஸ் பண்ணலை, நடிக்கணும்னா நடிங்க, அப்படி இல்லைன்னா இப்பயே சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும் சேனலாக இருக்கட்டும் முதல்ல வந்து சொல்லியிருக்காங்க. முதல்ல தயங்கினவங்க அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்ல, அந்த ப்ரொமோ நார்மலாக வந்து சீரியல் லான்ச் ஆகுது அப்படின்னா ஒரு பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி ப்ரொமோ ப்ரொமோக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆர்ட் டைரக்ஷன்லேருந்து ஆரம்பித்து கேமரா குவாலிட்டி, லைட்டிங் குவாலிட்டிலாம் ஒரு படத்துக்கு ஒன்று செலவழிச்சு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த லெவலில் ப்ரோமோக்கு வந்து இறங்கி செய்வாங்க. ஸோ நீங்கள் பிக் பாஸ் கமல் அவங்களுடைய ப்ரொமோவாக இருக்கட்டும், சீரியல் ப்ரொமோவாக இருக்கட்டும், அதற்காக vijay tv வந்து ஒரு ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரையும் செலவு பண்ணி இப்போ சிந்து பைரவி அப்படின்ற சீரியல் ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு raveena நடிக்கிறாங்க அப்படின்ற அந்த ப்ரோமோ டெலகாஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருது விஜய் டிவியில். இவங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸும் சரி raveena வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிற தருவாயில் நார்மலாக ஒரு ஏழு நாள் பத்து நாள் ஷூட் வந்து முடித்து சில எபிசோடுகள் ரெடி பண்ணி தான் சேனலில் வந்து ஃபஸ்ட் எபிசோடே வந்து போட ஆரம்பிப்பாங்க. இப்படி சிந்து பைரவிக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் வரைக்கும் ஷூட் அப்படின்றது எடுக்கப்படுது. அப்போ அவங்களுக்கு கதை ஆரம்பிக்கும் போதே ரெண்டு ஹீரோயின்றது தெரியும், ப்ரொமோ வந்து வந்துடுது, டிவியில் ஒளிபரப்ப ஆரம்பிச்சிருது விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஏழு நாள் கிட்ட ஷூட் எடுத்துடுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க raveena அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து அவங்க அங்கிள் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட முடியுது. அவங்க ஃபோன் பண்ணி இல்லைப்பா பாப்பா வரலன்னு சொல்லுது அப்படின்ற மாதிரி சொல்ல, raveena அவர்களும் சொல்ல, அப்போ சேனல் சைடும் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைடும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருமா ஃபஸ்ட்டே இது வந்து நம்ம சொன்னோம், இருந்தாலும் நீங்கள் இப்போ வரலன்றீங்க, ரொம்ப நாள்லாம் வேணாம், நீங்கள் ஒரு நூறு எபிசோடாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்ல, அதற்கு முடியாதுன்னு சொல்ல, சரி ஒரு இருபது முப்பது எபிசோடாவது பண்ணுமா, ஏன்னா நீங்கள் வந்து ப்ரொமோவில் வந்துட்டீங்க, எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, ஒரு ஏழு நாள் கிட்ட ஷூட் முடிச்சிருக்கோம். ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சீரியலில் ஒரு நாள் ஷூட்டுக்கு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம், ஏன்னா சாப்பாடுலேருந்து லைட்லேருந்து எல்லாருக்கும் சேலரியிலேருந்து ட்ராவல்லேருந்து லொக்கேஷன்லேருந்து ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் செலவாகும். அப்போ ஏழு நாள் ஷூட்டு முடிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம், ப்ரொமோக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம், ஸோ ஓவரால் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணப்பட்டிருக்கு.
ஒரு இருபது எபிசோடு இருபத்தி நாலு எபிசோடு கிட்ட வந்துட்டிங்கன்னா ஒரு ஒரு மாதம் வந்துடும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பதில் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு ஏழு நாள் ஷூட் முடிஞ்சிருக்கு, உங்களோட போர்ஷன் எடுத்திருக்கு, அது வேஸ்ட் ஆகும். அப்போ நீங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா மறுபடியும் அந்த ஏழு நாளை வந்து அந்த லொக்கேஷன்லேருந்து, ஏன்னா அவுட்டோர் ஷூட்டிங்லாம் எடுத்திருக்கு, ஸோ அந்த லொக்கேஷன்லேருந்து எல்லாம் வந்து இன்னும் அதிகமாக செலவு பண்ணும். ஏன்னா ஜென்ரலாக வந்து ஒரு டிவி சீரியலில் ஷூட் அப்படின்றது வீட்டுக்குள்ளே அப்படின்றது கொஞ்ச நாள் கழிச்சு தான் கொண்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து கொஞ்சம் கிராண்டியராக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவே செலவு பண்ணி தான் வந்து எடுப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் எடுத்திருக்குமா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது சரி சரின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இவங்க தொடர்ச்சியாக ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளாக வந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த யூனிட்டும் நம்புது. அப்படி நம்பும் போது திடுதிப்புன்னு raveena அவர்கள் ஒரே ஒரு வாய்ஸ் நோட்டை போட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் கிளம்பி போயிட்டாங்க. என்னப்பா திடுதிப்புன்னு இந்த பொண்ணு இப்படி விட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது மறுபடியும் ரிக்வெஸ்ட் பண்ணி டீம்ல இருந்து கேட்குறாங்க, ஜம்மு காஷ்மீரில் இங்கே வந்து காரெல்லாம் லாக் ஆயிடுச்சு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனி வந்து சூழ்ந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இங்கேருந்து என்னால் வரவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணேன். ஸோ சேனலும் அதுக்கப்புறம் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இவங்க இவ்வளோ நம்ம சொல்லி பார்த்துட்டோம், ரிக்வெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், கேட்டு பார்த்துட்டோம், அப்படி வரமாட்டாங்க, இனிமேல் இந்த பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி நம்ம நடிக்க வைக்க முடியாது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர் அந்த சேனலுக்கும் சரி அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் சரி என்ன இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோ வந்து லான்ச் பண்ணியாச்சு, இவ்வளோ செலவு பண்ணியாச்சு, அப்போ அந்த ஏழு நாள் ஷூட்டு இவங்க போர்ஷன் மட்டும் மறுபடியும் ஷூட் பண்ணணும். அப்போ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எபிசோடு வர்றதுக்கு முன்னாடியே லாஸை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அது அவங்க கையிலேருந்து தான் போட்டு பண்ணி ஆகணும் மறுபடியும். அப்போ என்ன தோணுது அப்படின்னா, இப்போ vijay tv அப்படின்றவங்க தான் மௌனராகம் அப்படின்ற ஒரு சீரியலில் ஹீரோயினாக லான்ச் பண்ணாங்க raveena வை, பிக் பாஸில் பண்ணாங்க, குக் வித் கோமாளி பண்ணாங்க. இப்போ மறுபடியும் சிந்து பைரவி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி உழைச்சி ஒரு ப்ராஜெக்டை பண்ணும்போது திடுதிப்புன்னு இப்படி முடியாதுன்னு சொல்லிட்டு போனது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன திரை சங்கத்துக்கிட்ட ராதிகா அவங்களுடைய தலைமையில் ஒரு சங்கம் இருக்குது. ஸோ அந்த சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து அஃபீஷியலாகவே ஒரு லெட்டர் பேடில் இவங்களால் நஷ்டமாயிருச்சு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு, இவங்கள வச்சு நீங்கள் யாரும் வந்து சீரியல் வந்து எடுக்கக்கூடாது, டிவியில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் சொல்லிக்கிறோம், இது தமிழ் தெலுங்கு மலையாளம் எல்லா உறுப்பினர்களுக்கும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரையே வந்து பகிரங்கமாக கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பகிரங்கமாக கொடுத்து ஒரு சில மாதங்கள் எந்த சீரியல்லையும் வரல. இப்போ ஜி டிவியில் அவங்க ஒரு டான்ஸ் ஷோ பண்ணும்போது இப்போ சங்கத்துலேருந்து கேட்குறாங்க, ஏங்க இவங்க சீரியலில் இப்படி பண்ணிட்டாங்கன்றதுக்காக சீரியல்ன்றது ஃபிக்ஷன் சொல்லுவாங்க, இப்போ டான்ஸ் இதெல்லாம் நான் ஃபிக்ஷன் சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ நான் ஃபிக்ஷனில் இப்படி வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜி டிவிக்கும் கேள்வி எழுப்பப்படுது. ஏன்னா இப்போ Vijay TV, Zee TV, Sun டிவின்றது TRP அப்படின்னு ஒன்று இருக்குது. நீ அங்கே விட்டு வரியா, வா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் எடுத்து கூப்பிட்டுக்கிறீங்க, அது டிஆர்பிக்காக பண்ணுறீங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு எத்திக்ஸ்னு ஒன்று இருக்க வேணாமா?
நார்மலாக வந்து ஒரு ஆட்டோக்காரங்க இருக்காங்கன்னா இந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணுவாங்க. ஒரு ஹேர் கட் பண்ணுறவங்களுக்கு இடையில ஒரு யூனிட்டி இருக்குது, டிவி சேனலுக்கு இடையில ஏன் இருக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. நார்மலாக காம்படிஷன் அப்படின்ற இடங்கள்லாம் வந்து ஓகேங்க, டிஆர்பி எல்லாம் ஓகேங்க. ஆனால் ஒரு சில இன்சிடெண்ட்டில் இந்த மாதிரி நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்டில் எல்லா சேனலும் ஒரே புக்கில் இருக்க வேணாமா? அவங்க அங்கேருந்து வந்துட்டாங்க, இப்படி ஒரு சூழலில் வர்றாங்க, இப்படி ஒரு ப்ராப்ளம்க்கு அப்புறம் வர்றாங்கும் போது நீங்கள் எப்படி வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிடிவி அவங்கள பார்த்து சங்கத்திலிருந்து கேள்வி எழுப்பப்பட்டதாக வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. சரிங்களா? அப்படி போயிட்டு இருக்கும்போது சோசியல் மீடியாவில் என்ன போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, பிரதீப் அவருக்கு வந்து பிக் பாஸ்ல ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்தீங்க, இன்னைக்கு சங்கம் உங்களுக்கே ரெட் கார்டு கொடுத்துருச்சு raveena, கர்மா is boomerang அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடும் வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கும் போது ஸோ raveena வோட விஷயத்தை இங்கே ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா raveena ன்றவங்க ஒரு அப்கமிங் டேலண்ட், கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் மாற்றிக்கிட்டாங்கன்னா நல்லதுன்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ raveena ல இருந்து ஒரு சில ஆர்டிஸ்ட் அவங்களுடைய கமிட்மெண்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக டேட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எந்த அளவுக்கு கடைபிடிச்சிருக்காங்கன்ற ஒரு சில விஷயங்களை பேச போகிறோம். அதை பேசும்போது நார்மல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் கனெக்ட் ஆகும். துப்பாக்கி படம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏழாம் அறிவு அப்படின்ற ஒரு படம் முருகதாஸ் அவர்கள் பண்ணுறாங்க, வேலாயுதம் அப்படின்ற படம் விஜய் அவர்கள் பண்ணுறாங்க. ஸோ ஏழாம் அறிவுக்கு தான் மிகப்பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஏன்னா கஜினி சூர்யாவும் முருகதாஸும் சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்த படம் வேலாயுதத்துக்கு அப்புறமா துப்பாக்கி பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சைன்லாம் வந்து பண்ணப்படுது. ஆனால் ஏழாம் அறிவு எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. ஓடலை அப்படின்னு சொல்லும் போது அந்த துப்பாக்கி படம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது வந்து விஜய் அவர்களுடைய அப்பா தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது. அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் மாறினாங்க. அப்போ சேலரியை கம்மி பண்ணலாம் முருகதாஸ் அவர்களுக்கு அப்படின்னு ஒரு சிலர் வந்து இண்டஸ்ட்ரியில் பேசுகிறாங்க. அந்த படம் பெருசாக போலையே, நீங்கள் முருகதாஸோட இப்போ அடுத்த படம் பண்ணுமான்ற கேள்வியெல்லாம் எழுப்பப்படுது. நார்மலாக வந்து இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் ஓடலை அப்படின்னா டக்குன்னு கமிட் பண்ணியிருந்தாலும் அந்த டேரக்டரை கலட்டி விடக்கூடிய நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாம் வந்து இது திரைமறைவில் பேசப்படும் போது, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பேசப்படுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேலாயுதத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ பாம் பிளாஸ்ட் நடக்கும், அந்த பாம் பிளாஸ்ட்டை வந்து பாம் பிளாஸ்ட்லேருந்து காப்பாற்றுவார், சிட்டிக்கு வந்து பாம் பிளாஸ்ட்டை வந்து காப்பாற்றுவார். அதுதானே. இதே தான் துப்பாக்கியோட கதையும். மிலிட்ரி மேன் ஊருக்கு வர்றாரு, பாம் பிளாஸ்ட் நடக்கும், அதுலேருந்து காப்பாற்றுறாருன்றது ரெண்டுடைய ஒன்லைனும் ஒரே மாதிரி இருக்குது. ஏழாம் அறிவு ஓடலைங்கும் போது இது எல்லாம் வந்து பேச்சு வர ஆரம்பிக்குது. அப்படி வர ஆரம்பிக்கும் போது வேணும்னா வேறு டேரக்டரை வச்சு பண்ணிவிட்டு அப்புறம் கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற பேச்செல்லாம் வரும்போது விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம கமிட் பண்ணிட்டோம், அவர் கஜினி ரொம்ப சூப்பராக பண்ணார், தீனா ரொம்ப நல்லா பண்ணார், எனக்கு அவரோட ஒர்க் பண்ணணும், முருகதாஸ் வந்து என்னை எப்படி பார்க்குறாரு, என்னை வித்தியாசமாக காட்ட போகிறாருன்றதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ என்ன ஆனாலும் சரி இந்த கமிட்மெண்ட்டை மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிட்மெண்ட்டுக்கு அவர் என்ன பேசப்பட்டதோ அப்படியே ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். முருகதாஸ் அவர்களும் ரெண்டு மடங்கு ஒர்க் பண்ணார். ஃபஸ்ட்டு வந்து துப்பாக்கி கதை வந்து சூர்யா அவர்களுக்கு எழுதப்பட்ட கதை தான்.
ஏழாம் அறிவுக்கு முன்னாடியே. அந்த கதையை விஜய் அவர்களுக்கு பண்ணும்போது இன்னும் எழுதி மெருகேற்றி அந்த படத்தை வேற லெவலில் எழுதி முடிச்சு துப்பாக்கி மிகப்பெரிய ஹிட் ஆகுது. ஸோ அப்போ கமிட்மெண்ட், நம்ம இந்த இவங்ககிட்ட கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், பண்ணுறோன்னு சொல்லிட்டோம், அப்போ அதை பண்ணியே ஆகணும். வேதாளம்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆளுமா டோலுமா அப்படின்ற ஒரு பாட்டு பண்ணிட்டு இருக்கும்போது அஜித் அவர்களுடைய கால் மிகப்பெரிய அடி, ஆப்ரேஷன், எந்திரிச்சு வர்றதே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆயிடணும், அதுக்காக நம்ம ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரவினை எடுத்துட்டு டப்பிங் ஸ்டூடியோ போய் அந்த கேரவேன்லேருந்து வீல் சேரில் டப்பிங் ஸ்டூடியோ போய் அவன் நினச்சிருந்தா ரிலீஸ் இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் நினச்சிருக்கலாம், ப்ரொடியூசருக்கு லாஸ் ஆகிருக்கக்கூடாது, நம்ம கமிட் பண்ணிட்டோம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழ நின்று பண்ணார். ஸோ இதே தான் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ரெண்டுக்கும் காலையிலே நைட்டும் த்ரூ அவுட் ஒர்க் பண்ணியிருக்கார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்ற விஷயம்லாம் கேள்விப்பட முடியுது. அப்போ அந்த கமிட்மெண்ட். வெற்றிமாறன் அவர்கள் அசூரன் படம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெங்கு வந்துடுது. ஆனால் படம் வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. டெங்கு வந்தாலும் படுத்த படுக்கையாக இருந்துக்கிட்டு அந்த கட்டிலில் படுத்த வண்ணமாகவே இருந்துக்கிட்டு எடிட்டிங்லேருந்து டப்பிங்லேருந்து எல்லா விஷயமும் பண்ணாங்க. அதை பார்த்து நான் வந்து மிரண்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சொல்கிறாங்க. ஸோ நீ தள்ளி போட்டுடலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தானு சாரே போய் கேட்டிருக்காரு, எப்பா இவ்வளோ டெங்கு வந்திருக்கு, முடியாமல் இருக்கீங்க, நம்ம வேணால் ரிலீஸை தள்ளிடலாமான்னு சொல்லும்போது இல்லை சார் நம்ம ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ஹாலிடேல வருது, நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எடுத்த அந்த அந்த கமிட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டோம், நம்ம யூனிட் நம்பிட்டு இருக்காங்க, இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவறக்கூடாது அப்படின்ற அந்த கமிட்மெண்ட். இது வந்து சினிமா துறையில் மட்டும் இல்லைங்க, எல்லா ஃபீல்டுலேயும் இந்த கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம பொருள் அப்படிங்கும் போது, இது நம்ம கம்பெனி அப்படிங்கும் போது, நம்மளோட ப்ராஜெக்ட் அப்படிங்கும் போது அந்த எடுத்து செயல்படக்கூடிய தன்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஹெச்ஆர் சொன்னாங்க, இப்போ வந்து நிறைய டூ கே கிட்ஸ் வராங்க, ஜென்சி வராங்க, நான் நைன்டிஸ்லேருந்து ஹெச்ஆராக இருக்கேன், முன்னாடியை விட இப்போ வர்ற பசங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது, நிறைய இடத்துல வேலை இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்காங்க, வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு மாதத்தில் நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன், என்னோட என்னோட கேஆர் இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல வாக்குவாதங்கள் பண்ணுறாங்க. மூணு மாதம் ஆறு மாதத்துலேயே ஒரு கம்பெனியை விட்டுட்டு வேற ஒரு கம்பெனி போயிடுறாங்க. இப்படி ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எனக்கு தான் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கடைசி அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தாங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபைல் அப்படின்றது ஸ்ட்ராங்காகவே இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு, ஏன்னா இருபது வயசில் எங்கே இருப்பாங்க, நிறையா கம்பெனி கூப்பிடுவாங்க. ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் இந்த ப்ரொஃபைலை பார்த்தா, இந்த பயோடேட்டாவை பார்த்தோன்னா, ரெசியூமை பார்த்தோன்னா இவங்களுக்கு பெரிய பொறுப்புகள்லாம் கொடுக்க முடியாது போலயே, ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க. இது கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெச்ஆர் வந்து சொன்னாங்க.
ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது நிறையா இருக்கலாம், இருந்தாலும் கூட அந்த பொறுப்பு அப்படின்றது, எனக்கு இந்த ஒரு பொறுப்பு கொடுத்தா இவன் செம்மையாக பண்ணுவான் அப்படின்ற பேர் எடுக்கிறவங்கள தான் அது வந்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறினாலும் அவங்களுக்கு நிரந்தரமாக ஒரு லாங் டேர்மில் அவங்களுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கான பேருக்குன்னு ஒரு வேல்யூவும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெச்ஆர் சொன்னாங்க. அந்த விஷயத்தையும் இந்த வீடியோ மூலியமாக ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கம்பெனியில் இந்த மாதிரி ஆறு மாதம் ஏழு மாதத்தில் எஸ்கேப் ஆகிறவங்க, வேலை கிடைக்கிற வரையும் ஒரு மாதிரி இருந்துட்டு வேலை கிடைச்சோன்னே பல வித்தைகளை பண்ணுறவங்க, அவங்கள பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்ஸும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.